ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்குது போர் சம்பந்தமாக, அதை பற்றி பார்க்கலாம். போர் நிறுத்தம் பற்றியும் வந்து புதிய அப்டேட்டுகள் வந்திருக்குது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே, ஹிஸ்புல்லா ராணுவத்தில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஷேக் அல் காசிம் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை வந்து ஊடகத்திட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் ராணுவம் இதுவரையும் அவர்களுடைய எந்த இலக்கையும் அடையவே இல்லை. காசால படுதோல்வியை அடைந்து கொண்டேதான் இருக்கிறாங்க. முதல்ல அவங்க வடக்கு பகுதியில ஆரம்பிச்சு ரஃபா வரையும் வந்து போதுமான அளவுக்கு எல்லா தாக்குதலையும் முயற்சியும் பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனா எந்த தாக்குதலும் வந்து அவர்களுக்கு பலனளிக்கல. அவர்களுடைய குறிக்கோளை அவர்கள் வந்து அடைய முடியாம இருக்கிறாங்க. அவர்களுடைய இலக்குகள் அவர்களுக்கு வந்து எட்டப்படவில்லை. அதனால அவர்கள் ஹமாஸ் சொல்வதை கட்டுப்படுவதை தவிர வேற எந்த வழியும் இல்லை. அவங்க சொல்லக்கூடிய ஒப்பந்தத்துக்கு இவங்க கட்டுப்பட்டுதான் ஆகணும். அதே நேரத்துல அப்படி அவர்கள் கட்டுப்பட்டு அந்த போரை நிறுத்தி விட்டாங்க அப்படின்னா ஹிஸ்புல்லால இருந்து எந்த ஒரு போரும் வந்து, அதாவது லெபனான்ல இருந்து எந்த ஒரு போரும் வந்து இஸ்ரேல் மேல நடக்காது அப்படிங்கிறது அவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா ஒருவேளை இன்னுமே வந்து நெத்தனியாகு வந்து புரிஞ்சு கொள்ளாம அங்க தாக்குதல் செய்துட்டு இருந்தா நாங்களும் வந்து என்ன பண்ண மாட்டோம், பொறுத்து கொண்டு இருக்க மாட்டோம், நாங்களும் அவர்களுக்காக தாக்குதலை தொடங்குவோம்னு சொல்லி ஹிஸ்புல்லாவுடைய துணை செயலாளராக இருக்கக்கூடிய ஷேக் நைன் காசிம் அவர்கள் இதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வழமையாக ஹிஸ்புல்லா எப்படி வந்து வடக்கு இஸ்ரேல்ல வந்து தாக்குதல் செய்வாங்களோ அதே போல நேற்று செஞ்சிருக்காங்க. அப்படி செய்யக்கூடிய நேரத்துல என்ன இருக்குன்னா, இஸ்ரேலை சேர்ந்த 5 சிப்பாய்கள் வந்து படுகாயமடைந்து 2 பேர் வந்து இறந்திருக்காங்க. இறந்ததுக்கு அப்புறம் இவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பழி தீர்க்கக்கூடிய விதமாக லெபனான்ல போய் தாக்குதல் செய்திருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது வான் பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு வீரர் அதுல இறந்திருக்காங்க, ஹிஸ்புல்லாவை சேர்ந்தவங்க. அதனால அவர்கள் பதிலுக்கு வந்து மறுபடியும் தாக்குதல் செய்திருக்காங்க. 40 கிலோமீட்டர் வரையும் ஊடுருவி மெரூன் கட்டளை தளத்தையும் தாண்டி வந்து இவர்கள் வந்து தாக்குதல் செய்திருக்காங்க. 30 ஏவுகணைகளை அனுப்பியிருக்காங்க ஹிஸ்புல்லா. அந்த இடத்துல பலரும் வந்து இறந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு ஹிஸ்புல்லா தெரிவிக்கிறாங்க. அதை பத்தி வந்து இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கு, 6 பேத்துக்கு காயம் பட்டிருக்கு, 2 பேர் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு தகவலை வந்து இப்போது விட்டிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல பெரும்பாலும் 10க்கும் அதிகமானவங்க வந்து இறந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா ஏவப்பட்டது வந்து கவச எதிர்ப்பு ஏவுகணையாக இருக்குது. 3 ஏவுகணைகளை ஏவிருக்காங்க. கவச எதிர்ப்பு ஏவுகணையை அவங்களுடைய அயன்டோம் சிஸ்டமால கூட தடுக்க முடியாது. அதனால அதை வந்து ஏவிய போதெல்லாம் எப்பயுமே வந்து ஒரு பெரும் சேதம் அவர்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரியான சேதம் கண்டிப்பா இந்த தடவையே ஏற்பட்டிருக்கும்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா சொல்றாங்க. அதே போல மெரூன் கட்டளை தளத்துல இருக்கக்கூடிய இன்னொரு விமானத்தளம் இருக்கு. அந்த விமானத்தளத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, தாக்குதல் பண்ணிருக்காங்க. அது வந்து தீப்பத்தி எரிஞ்சிருக்கு. அதை வந்து அணைக்க முடியாம ரொம்ப நேரம் வந்து சிரமப்பட்டிருக்காங்க. அப்ப வழமை போல வந்து ஹிஸ்புல்லா அவங்களுடைய தாக்குதல்ல உறுதியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க அறிவிப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க, நீங்க போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு அம்மா சொல்றதுக்கு கட்டுப்படணும், கட்டுப்படுறதை தவிர உங்களுக்கு வேற வழி இல்லை. அப்படி நீங்க கட்டுப்படாட்டினா நாங்க இப்ப செஞ்சுட்டு இருக்க தாக்குதலை இன்னும் அதிகப்படுத்துவோம்னு சொல்லிட்டு அவங்க வார்னிங் கொடுத்திருக்காங்க. ஆனா இதை பொறுத்தளவுக்கு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துல இன்னொரு விஷயம் வெளியாயிருக்கு. நம்ம வந்து நேத்தே சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா, முதல் கட்டத்துல வந்து நிரந்தர நிறுத்தத்தை பத்தி பேசாம இரண்டாம் கட்டத்துல அதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஹமாஸ் முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க.
நிபந்தனைகளை வந்து அங்க கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து பார்க்கும்போது ரொம்ப முக்கியமா இன்னைக்கு என்ன செய்தி வந்திருக்குன்னா, முதல் கட்டம் அந்த 6 வாரம் இருக்கு பாருங்க, அந்த முதல் கட்டம் 6 வாரங்கிறது வேற. ஆனா இரண்டாம் கட்டங்கிறது 6 வாரம் இல்ல, எங்களுக்கு நீங்க எப்படி கொடுக்கணும்னா நீங்க அதை வந்து காலம் வந்து குறிப்பிடப்படாத மாதிரி வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஹமாஸ் கேட்டிருக்காங்க. எதுக்காக இப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கும்போது, இஸ்ரேல் நிரந்தர போர் நிறுத்தம் அப்படிங்கக்கூடிய வார்த்தைக்கு ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. நிரந்தரமா போர் நிறுத்துவோம்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து ஹமாஸ் என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க நிரந்தரமா நிறுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு 6 வாரம் 6 வாரம் 6 வாரம்னு சொல்லிட்டு 3 தடவையா பிரிச்சு வாங்கினா அதனால என்ன ஆகாது, இவர்களுக்கு பலன் இருக்காது. அதுக்கு பதில் நாங்களும் நிரந்தர நிறுத்தத்தை வந்து மூன்றாவது கட்டத்துல பாத்துக்கலாம். ஆனா அந்த இரண்டாவது கட்டங்கிறது 6 வாரமா இருக்கக்கூடாது, முதல் கட்டம் 6 வாரம் நிறுத்தப்படணும். அப்ப நீங்க படைகளை எல்லாம் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா வெளியெடுக்கணும், உதவி பொருட்களை எல்லாம் கொடுக்கணும், தாக்குதல் எல்லாம் நிறுத்தணும். அந்த இரண்டாம் கட்ட 6 வாரம் அப்படிங்கிறது நீங்க சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது, நாங்க சொல்ற மாதிரி நிரந்தரமாக நாங்க எப்ப வந்து அது வந்து காலம் வந்து குறிப்பிடப்படாத அளவுக்கு இருக்கணும். அது வந்து 6 வாரத்துல முடியக்கூடாது. அது எத்தனை நாள்னு வந்து ஹமாஸ் சொல்றாங்களோ எத்தனை மாசம்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி அது போய்கொண்டே இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து இப்ப வந்து ஒப்பந்தத்துல வந்து சொல்லியிருக்காங்க ஹமாஸ் தரப்புல இருந்து. இது வந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, இஸ்ரேல் வந்து ஓரளவுக்கு சம்மதம் தெரிவிக்கிற கூட வாய்ப்பு இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனாலும் நெத்தன்யாகுவை பொறுத்தளவுக்கு இந்த போரை தொடர்ந்து கொண்டே இருக்கும்போதுதான் ஆட்சியை தக்க வைக்க முடியும். அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த போரை நிறுத்தி நீங்க வந்து என்ன பண்ணுங்க, தேர்தலை கொண்டு வாங்கங்கிறாங்க. போர் செஞ்சுட்டு இருக்கிறதே அங்க தேர்தல் கொண்டு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். அப்படி இருக்கும்போது போர் நின்னா கண்டிப்பா தேர்தல் வரப்போகுதுங்கிறனால நெத்தன்யாகு இதை வந்து ஒத்துக்கொள்ள மாட்டாங்கன்னு தான் பெரும்பாலானவர்கள் ஆய்வாளர்கள் வந்து கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்க்கும்போது இன்னைக்கும் வந்து இஸ்ரேல்ல சேர்ந்த ஒரு முக்கியமான நபர் வந்து அவங்களுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்காங்க. முன்னாள் இராணுவ பேச்சாளராக இருந்த இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய தொடர் அழுத்தத்தினால இராணுவத்துல இருக்க முடியாம நான் இந்த பதவியை விட்டே போறேன்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணியிருக்காரு. தொடர்ந்து வந்து பார்த்தா இராணுவத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் வந்து ராஜினாமா பண்ணிட்டே இருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு தான் கடும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்குது. அங்க அவங்க தோல்வி அடைந்து கொண்டு இருக்காங்க, எங்களால போர் செய்ய முடியாது, இந்த போரை நிறுத்திக்கலாங்கிறாங்க. ஆனா நெத்தன்யாகு கேட்காம தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கறனால அவர்கள் நாங்க இந்த பதவியை விட்டே போயிடுறோம், நாங்க எதுக்கு தோத்து போறதுக்கு வந்து தலைமை பொறுப்புல இருக்கணும், அதுக்கப்புறம் எல்லா பழியும் எங்க மேல போடுவீங்க, கடைசியில என்ன பண்ணுவீங்க, ராணுவம் சரியா வந்து செயல்படல, அவங்க துரோகம் இழைத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்களவே கொண்டு போய் ஜெயில வச்சிருவீங்க, அதுக்கு நாங்க ராஜினாமா பண்ணி வீட்லயே இருந்துக்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இன்னொரு தகவல் வந்திருக்குது. இப்ப ராணுவத்துக்கு தலைமை பொறுப்புல யாருக்கா, ஹெலேவி இருந்துட்டு இருக்காரு. அவரும் இன்னும் ஒரு சில வாரத்துல வந்து ராஜினாமா பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு வியான் ஊடகத்துல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உறுதியானதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஆனாலும் ராணுவத்துல இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து தொடர்ந்து ராஜினாமா பண்ணிட்டு இருக்கிறனால அவங்களும் வந்து பார்த்தா மேற்கத்திய ஊடகத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறனால நம்ம நம்பக்கூடிய வகையில தான் இருந்துட்டு இருக்கு. சப்போஸ் அவர் மட்டும் வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா வந்து இது இஸ்ரேல் ராணுவத்துடைய பெரும் கேவலமான விஷயம். யார் தலைமை பொறுப்புல இப்ப இருந்துட்டு இருக்காங்களோ அவங்களே வந்து போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த போரெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து மத்தவங்க வழி நடத்த முடியும் அப்படிங்கிறது தெரியாது. மற்ற இடத்துல ஹிஸ்புல்லா ஆகட்டும், ஈரான் ஆகட்டும், ஹமாஸ் ஆகட்டும், அவங்களுடைய தலைமைகளை நம்பி அங்க இருக்கக்கூடிய குரூப்புகள் இல்லை. அந்த தலைமைகள் இல்லாட்டினாலும் திரும்ப திரும்ப வந்து அங்க தலைமைகள் வருவாங்க. ஆனா இஸ்ரேல்ல அப்படி இல்லை. ஏற்கனவே ஆள் பற்றாக்குறை இருக்கு. பலரும் வந்து இந்த 9 மாசத்துல இறந்துட்டாங்க. சொல்ல போனா வந்து கோலான் படையணியில இருக்கக்கூடிய படை தளபதியெல்லாம் இறந்துட்டாங்க. இந்த மாதிரி வந்து முக்கியமான படை தளபதி இவங்களெல்லாம் வந்து ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஆட்களே இல்லாம அவர்கள் திணறி கொண்டிருக்காங்க. அதனால ஹிலேவி அவர்கள் மட்டும் அவங்க வந்து ராஜினாமா பண்ணா இன்னுமே வந்து இஸ்ரேலுக்கு அது சவுக்கடியாக அமைஞ்சிரும், மக்களுடைய எதிர்ப்பு இன்னும் அதிகமாயிரும்னு சொல்லப்படுது. ஆனா இன்னும் ஒரு 2-3 வாரத்துல தெரிஞ்சிரும் அவங்களும் வந்து ராஜினாமா செய்யறாங்களா அப்படின்ட்டு. அதுலயும் இன்னைக்கு வந்து முக்கியமாக இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்த சிப்பாயே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு பேட்டி அளித்திருக்காங்க. அதுல வந்து அவங்க தெளிவா சொல்றாங்க, நாங்க வந்து இப்ப மூன்றாம் கட்ட தாக்குதல் வந்ததுமே வந்து தரைவழி தாக்குதல் மட்டுப்படுத்தப்பட்டுருச்சு. முதல்ல எப்படி 2 கட்ட தாக்குதலை நாங்க தரைவழியில செய்தோமோ அந்த மாதிரியான உறுதியான டெக்னிக்கான தாக்குதல்லாம் நாங்கள் செய்யறதே இல்லை. இப்ப தரைவழி தாக்குதலே ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஆனா அங்க இருக்கக்கூடிய போராளிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க வந்து விதவிதமாக வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாக்குதலை அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. இதுவரையும் அவங்க டிஃபென்சிவ் தாக்குதல் தான் எங்களை பண்ணாங்க. ஒரு இடத்துல 3ல இருந்து 5 பேர் தான் வருவாங்க. ஆனா இப்ப வந்து அவங்க அஃபென்சிவ் தாக்குதல் பண்றாங்க. ஒரு இடத்துல 30 பேர் வரையும் வந்து என்ன பண்றாங்க, எங்களை தாக்குதல் பண்றாங்க. அது எங்களால சமாளிக்க முடியல. நாங்க அப்ப அதிகமான எண்ணிக்கையில இருந்தோம், அப்ப கூட இவங்க கம்மியா வந்தாங்க. இப்ப நாங்க கம்மியான எண்ணிக்கையில இருக்கோம், அவங்க அதிகமான எண்ணிக்கையில வராங்க. அதனாலதான் அதிகமானவங்க இறக்கக்கூடிய நிலைமை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அப்படியே வீக் ஆயிட்டே போறாங்க இஸ்ரேல் அப்படிங்கிறது இதுல இருந்தே நல்லா தெரியுது. அதுலயும் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த 30 பேரும் எங்கெல்லாம் இஸ்ரேல் குடியிருக்கோ அந்த கட்டிடங்களை சுற்றி வளைச்சிடறாங்க. 30 பேர் சுற்றி வளைச்சு அவங்க தாக்குதல் செய்யறனால கட்டிடத்துக்குள்ள எத்தனை பேர் இருந்தாலும் சரி அந்த படையே வந்து அழிக்கப்படுது. அப்படின்னா வந்து ஏராளமானவங்க ஒரே நேரத்துல களமிறங்கி துப்பாக்கி சூடு, கவச எதிர்ப்பு ஏவுகணைன்னு சொல்லிட்டு அது இஸ்ரேல் ராணுவம் எதிர்பார்க்க முடியாத ஒரு வலிமையான ஒரு மெத்தடா இருந்துட்டு இருக்கனால அதுல கொத்து கொத்தா இறந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் ரஃபால அதிகமானவங்க இறந்துட்டு இருக்காங்க இந்த மூன்றாம் கட்ட தாக்குதல்ல அப்படிங்கிறதை அவங்க யார் இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்களே வந்து சொல்றாங்க. அதுலயும் வந்து கடந்த 24 மணி நேரத்துல மட்டுமே பார்த்தா 13 மெர்கவா டேங்குகளை அழித்திருக்காங்க, 2 ட்ரூப்ஸ் வாகனங்கள், 2 புல்டோசர், மொத்தமா இத்தனையும் வந்து ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளேயே அழிச்சிருக்காங்க. அதோடு சேர்ந்து 40க்கும் மேற்பட்டவங்க இறந்திருக்கலாம், 50க்கும் மேற்பட்டவங்க படுகாயம் அடைந்திருப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தையும் வந்து அவங்க சொல்றாங்க. இஸ்ரேல் ராணுவம் அஃபென்சிவ் தாக்குதலை வந்து சமாளிக்க முடியாம இப்ப திணறி கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த செய்திகளாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில் இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். ஒரு முக்கியமான அறிவிப்பு, இப்போ நம்ம மொஹரம் மாதம் நமக்கு இன்னைக்கு தொடங்கியிருக்கு. மொஹரம் வந்து பார்த்திங்கன்னா புனிதமாக்கப்பட்ட மாதத்தில் ஒன்றாக இருக்கிறது. மொஹரம் மாதத்தில் நம்ம என்னெல்லாம் அமல்கள் செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, இந்த 10 நாட்கள் வந்து ஒவ்வொரு அமல்களை எடுத்து நம்ம வந்து தொகுத்து கொடுத்துட்டு வரோம். நீங்கள் மறக்காமல் அதையெல்லாம் பார்த்துவாங்க. அது நம்ம வேற ஒரு சேனலில் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம போட்ட ஒரு லிங்க்கை வந்து நான் வந்து என்ன பண்ணுறோம், வீடியோடைய லிங்க்கு கீழே கொடுத்துருக்கோம். இந்த 4 வார்த்தைகளை உங்களுடைய துவாக்களில் மொஹரம் மாதத்தில் சேர்த்திக்கொள்ளுங்க. இது உலகளாவியில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆலிம்கள் கற்றுக் கொடுத்த விஷயமாக இருக்குது. ஒரு வருடத்தை தொடங்கக்கூடிய இந்த மொஹரம் மாதத்தில் இந்த வார்த்தைகள்லாம் உங்களுடைய துவால இருப்பது உங்களுக்கு வருடம் முழுவதும் அல்லாஹுடைய நிஹ்மத்தையும் ரஹமத்தையும் பரக்கத்தையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. அதை பார்த்து படிப்பினை பெற்றுக்கொள்ளுங்க. லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்ட்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்கள்.